kazhugumalai குடவரை கோயில் வகையைச் சார்ந்ததால் சாமியை சுற்ற முடியாது. எனவே சுற்ற விரும்பினால் முழு மலையையும் சுற்ற வேண்டும். அண்ணாமலை ரெட்டியார் காவடிச்சிந்தின் தந்தை என அழைக்கப்படுபவர். நினைத்த மாத்திரத்தில் எந்த பொருளை பற்றியும் சிறப்பாக உடனேயே பாடக்கூடிய வல்லமை பெற்றவர். தமிழில் மிகச் சிக்கலான பாடல்களையும் கூட பாடி சாதனை புரிந்தவர். தமிழில் முதன் முதலில் வண்ணச்சிந்து பாடியதால் காவடிச்சிந்தின் தந்தை அழைக்கப்படுகிறார். அண்ணாமலை ரெட்டியார் kazhugumalai முருகப்பெருமான் குறித்து காவடிச்சிந்துவில் பாடியுள்ளார். திருவுற்றிலகு கங்க வரையில் புகழ் மிகுந்து, திருவுற்றிலகு கங்க வரையில் புகழ் மிகுந்து திகழத்தினம் உறைந்த வாசனை மிகு மகிமை சுகர்த்த தொண்டநேசனை, பல தீய பாதக காரராகிய சூரர் யாவரும் மாளவை செய்து, தீய பாதக காரராகிய சூரர் யாவரும் மாளவை செய்து சிகரகிரி பிளந்த வேலனை உமை தகரக்குழல் கொள்வஞ்சி பாலனை, மதுவுற்றினர் விரிந்து மதுபக்குலம் முழங்க மருவுற்றினர் விரிந்து மதுபக்குலம் முழங்க மதுமை திழி கடம்ப ஆரனை விக சிதசித்ர சிகி உந்து வீரனை, எழில் மாகநாக குமாரியாகிய மாதினோடு கீராதநாயகி மாகநாக குமாரியாகிய மாதினோடு கீராதநாயகி மருவ புல கரும்பு தோளனை எனை அருமை பணி கொள்ளும் தயாளனை. தெரிதற்கரிய மந்தி ரமதை தனது தந்தை தெரிதற்கரிய பந்தி ரமதை தனது தந்தை செவியில் புகமொழிந்த வாயனை இள ரவியில் கதிர் சிறந்த காயனை, அகல் தேவநாடு கெடாது நீடிய சேனை காவல நாகவேவரு தேவநாடு கெடாது நீடிய சேனை காவல நாகவேவரு திரளுற்ற சிவகந்தநாதனை விரி மறையத்தோளிருகின்ற பாதனை. மருளற்றிட நினைந்து மனதிற்களி சிறந்து மருளற்றிட நினைந்து மனதிற்களி சிறந்து மதுரக்கனிவு வந்து கூடவே பல விதமுற்றிலகு சிந்து பாடவே வீரி வாரி நீரினை வாரி மேல் வரு மாறி நேர்த்தரு மாமதாச்சல வாரி நீரினை வாரி மேல் வரு மாறி நேர்த்தரு மாமதாச்சல வதனப்பரன் இரண்டு தாளையே நயம் உதவப் பணிவம் இந்த வேளையே நயம் உதவ பணிவம் இந்த வேளையே. திருவுற்றிலகு கங்கவரையில் புகழ் மிகுந்து திகழத்தினம் உறைந்த வாசனை மிகு மகிமை சுகிர்தர் தொண்டர் நேசனை, பல தீய பாதக காரராகிய சூரர் யாவரும் ஆளவை செய்து சிகரகிரி பிளந்த வேலனை உமை தகரக்குழல் கொள்வஞ்சி பாலனை உமை தகரக்குழல் கொள்வஞ்சி பாலனை. எனவே கழுகுமலையில் பக்தர்கள் மலை வலம் வருவது வழக்கம். kazhukachalamoorthi முகம் ஒன்று கரம் ஆறு. தன் இடக்காலை மயிலின் கழுத்திலும் வலது காலை தொங்கவிட்டும் கையில் கதிர்வேலுடன் காட்சி தருகிறார். இங்கு மயில் இடப்பக்கமாக திரும்பி இருக்கிறது. பிற கோயில்களைப் போல் அசுரன் மயிலாக அல்லாமல் இந்திரன் மயிலாக உள்ளார். இத்தலத்தில் குருவும் செவ்வாயும் இருப்பதால் மங்களஸ்தலம் என்று அழைக்கப்படுகிறது. கோவிலின் கருவறையும் அர்த்த மண்டபமும் கழுகுமலையை குடைந்து அமைக்கப்பட்டுள்ள குகைவரை கோயில். மலையே கோபுரமாக உள்ளது. இக்கோயில் மூலவராக முருகன், வள்ளி, தெய்வானை ஆகியோர் உள்ளனர். kazhukachalamoorthi மேற்கு பார்த்தும் வள்ளி தெற்கு பார்த்தும் தெய்வானை வடக்கு பார்த்தும் உள்ளனர். நான்கடி உயரத்தில் kazhukachalamoorthi திருமேனி உள்ளது. ராவணனால் ஜடாயு கொல்லப்பட்டார். சீதையை ராவணன் தூக்கிச் சென்றபோது கண்ட ஜடாயு அவனுடன் போராடி தன் உயிரை விட்டான் என்ற செய்தியை கேட்ட ராமர் மிகவும் துயருற்றதாகவும் தன் தந்தை போல் தன்மேல் பரிவு காட்டிய ஜடாயுவுக்கு ஈமக்கடன்களை ராமரே செய்ததாகவும் கூறப்படுகிறது. ராமனால் இறுதி காரியங்கள் செய்யப்பட்டு ஜென்ம சாபல்யம் பெற்றார். இதை அனுமார் மூலம் அறிந்த ஜடாயுவின் தம்பி சம்பாதி என்ற கழுகு ராமனிடம் தன்னால் தன் சகோதரனுக்கு ஈமக்கிரியை செய்ய முடியாமையால் ஏற்பட்ட பாவம் தீர்க்க வழி கேட்டார். கஜமுக பர்வதத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி பூஜை செய்தால் பாவம் தீரும் என்று ராமர் கூறினார். பல ஆயிரம் ஆண்டுகள் கழுகு முனிவரான சம்பாதி கஜமுக பர்வதத்தில் தங்கியிருந்தார். முருகன் சூரபத்மனை வதம் செய்வதற்காக இங்கு வந்தபோது முனிவர்களையும் மக்களையும் சூரபத்மனின் தம்பி தாரகாசுரன் துன்புறுத்தி கொண்டிருந்ததைக் கண்டார். முருகன் தாரகாசுரனை ஐப்பசி பஞ்சமி திதியில் வதம் செய்தார். வதம் செய்த களைப்பு தீர கஜமுக பர்வதத்தில் ஓய்வெடுத்தார். சம்பாதி அவருக்கு தங்கும் இடம் தந்து சூரபத்மனின் இருப்பிடத்தையும் காட்டினார். முருகன் சம்பாதிக்கு முக்தி தந்தார். சம்பாதி தன் சகோதரனுக்கு ஈமக்கிரியைகள் செய்ய முடியாத பாவம் நீங்கியது. கழுகு முனிவரான சம்பாதி வசித்த கஜமுக பர்வதம் அவரது பெயரால் kazhugumalai என பெயர் பெற்றது.
பாண்டிய நாட்டிலுள்ள பழங்கோட்டை என்ற பகுதியை தலைநகரமாக கொண்டு அதிமதுர பாண்டியன் என்ற அரசன் ஆண்டு வந்தான். அவனுடைய அரண்மனையின் அருகே உவனவனம் என்ற கானகம் இருந்தது. அக்கானகத்தில் முன்னூறு அடி உயரத்தில் உவனகிரி என்ற மலை கம்பீரமாக காட்சியளித்தது. மன்னன் அதிமதுர பாண்டியன் ஒரு நாள் காட்டிற்குள் வேட்டையாடச் சென்றான். வேட்டையாடி மிகவும் களைத்து போன மன்னன் அங்குள்ள ஒரு வேப்ப மரத்தினடியில் சற்று நேரம் ஓய்வு எடுத்து கொண்டான். அப்போது பசு ஒன்று அங்குள்ள ஒரு பாறை மீது பால் சுரந்து கொண்டிருந்ததைக் கண்ட மன்னன் ஆச்சரியமடைந்தான். அதே நேரத்தில் மணியோசை ஒலி கேட்டது. இதை பார்த்து கொண்டிருந்த மன்னன் ஆச்சரியத்துடன் அந்த பாறையை நோக்கி ஓடினான். அவன் வருவதைக் கண்ட பசு அந்த இடத்தை விட்டு அகன்றது. அதே நேரத்தில் அதுவரை கேட்டுக்கொண்டிருந்த மணியோசையும் நின்றது. மன்னனும் அரண்மனைக்கு திரும்பினான். அன்று இரவு இரு முருகனடியார்கள் கனவில் முருகன் தோன்றி அவர்களிடம் காட்டில் நடந்த நிகழ்ச்சிகளை கூறிய இறைவன் மன்னன் அதிமதுர பாண்டியனிடம் சென்று பசு பால் சுரந்த இடத்தில் ஒரு கோயில் கட்ட தான் விரும்புவதாக தெரிவிக்குமாறு கூறி கனவிலிருந்து மறைந்தார். முருகன் கனவில் கூறியதை அடியார்கள் மன்னனிடம் தெரிவிக்க மன்னன் கானகத்துக்கு விரைந்தான். பசு பால் சொரிந்த பாறையை தோண்டினான். அங்கு ஒரு குகை புதைந்து கிடந்தது. அந்த குகையில் மயில் வாகனத்தின் மீதமர்ந்த குமரப்பெருமானின் திருவுருவம் கிடைத்தது. மன்னன் மகிழ்ச்சியடைந்தான். அந்த கானகத்தை நகரமாக மாற்றிய மன்னன் அந்த கானகத்திற்கு kazhugumalai என்று பெயரிட்டான். அங்கு முருகப்பெருமானுக்கு அழகிய கோயில் எழுப்பி அதில் குகையில் கிடைத்த உருவத்தை பிரதிஷ்டை செய்தான். கர்ண பரம்பரை கதையில் இக்கோயிலை பற்றிய விவரங்கள் கூறப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அருணகிரிநாதர் தமது திருப்புகழில் kazhugumalai முருகனை பாடியுள்ளார். குதலை மொழியினார் நிதி கொள்வாரணி முலையை விலை செய்வார் தமக்கு மாமையில் கொடிது கொடிததால் வருத்தமாயுரு துயராலே. மதலை மருகி வாலிபத்திலே வெகு பதகர் கொடிய வாழிடத்திலே மிக வறுமை புகழ்வதே எனக்கு மோயினி முடியாதே. முதல வரிவிலோடெதிர்த்த சூருட மடிய அயிலையே விடுத்தவாகர் முகில எனையதா நிறத்த மால் திரு மருகோனே. கதலி கமுகு சூழ் வயற்குள்ளே இனி இசையை முரல மாவரத்தில் மீறிய kazhugumalai மகா நகர்க்குள் மேவிய பெருமாளே. கோங்க முகையும் மெலிய வீங்கு புலக களப மேந்து குவடு குழையும் படிகாதல் கூந்து குழைய அமளி தோய்ந்து குலவும் இனிய தேங்கு கலவி அமுதுண்டு இயல் மாத வாங்கு பகழி விழியை மோந்து பகலும் இரவும் வாய்ந்த துயிலை மிகவும் தணியாத வாஞ்சையுடைய அடிமை நீண்ட பிறவியலையை நீந்தி அமல அடிவந்து அடைவேனோ. ஓங்கலணைய பெரிய சோங்கு தகர மகர மோங்கு தத்தியின் முழுகும் பொறு சூரும் ஓய்ந்து பிரமன் வெறுவ வாய்ந்த குருகுமலையில் ஊர்ந்து மயிலத்து உலவும் தனிவேலா. வேங்கை அடவி மறவர் ஏங்க வனிதையுருக வேங்கை வடிவு மருவும் குமரேசா. வேண்டும் அடியர் புலவர் வேண்ட அரிய பொருளை வேண்டும் அளவில் உதவும் பெருமாளே. வாஞ்சையுடைய அடிமை நீண்ட பிறவி அலையை நீந்தி அமல அடிவந்து அடைவேனோ. வேண்டும் அளவில் உதவும் பெருமாளே. முலையை மறைத்து திரைப்பராடையை நெகிழ உடுத்துப் படுப்பர் வாய்தழ் முறை முறை முத்திக் கொடுப்பர் பூமலர் அணை மீதே. அலைகுலையக் கொட்டணைப்பராடவர் மனவலியை தட்டழிப்பர் மால் பெரிது அவர் பொருளை கைப்பறிப்பர் வேசைகள் உறவாமோ. தலைமுடி பத்து தெரித்து ராவணன் உடல் தொலைப்பட்டு துடிக்கவேயொரு தனுவை வளைத்து தொடுத்த வாளியன் மருகோனே. கலைமதி எப்பு தரித்த வேணியர் உதவிய வெற்றி திருக்கை வேலவர் kazhugumalai க்குட் சிறக்க மேவிய பெருமாளே.